வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இப்பணிகள் வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷ்ரேயசி ஜோஷி வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு எம் எம் ஸ்ரீவத்சவா, நீதிபதி திரு அருள்முருகன் அமர்வு முன் தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த உறுதிமொழியை அளித்தார். நாளை முதல் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். தேர்தல் ஆணையம் இப்பணிகளை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மேற்கொள்ளும் என்றும் தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் உறுதியளித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதிகள் இம்மனுக்கள் மீதான விசாரணையை வரும் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒன்று. நாம் அனைவரும் இணைந்து நாம் நம்மளுடைய வாக்குகள் இருக்கிறதா, நம்மளுடைய குடும்பத்தினர் வாக்குகள் இருக்கிறதா, அல்லது அனைவரும் போலி வாக்காளர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதையும் கூட நாம் தேர்தல் ஆணையத்திற்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் கேட்கின்ற படிவத்தை கொடுப்பது சிறப்பாக இருக்கும். இது தேர்தலுக்காக பண்ண வேண்டியது. நமக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா தேர்தலில் யார் சரியான வாக்காளர்கள், யார் உண்மையான வாக்காளர்கள் விட்டு போகக்கூடாது. அதுவும் நம்மளுடைய கவனமாக இருக்கிறது. அதே போல போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், அதையெல்லாம் நாம் நீக்க வேண்டிய கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக உண்மையான வாக்காளர்களை கொண்டு வருவது தான் நோக்கமாக இருக்கிறது.
இதற்கிடையே தேர்தல் தோல்வி பயம் காரணமாகவே வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிப்பதாக தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இப்பிரச்சினை தொடர்பாக திமுக தெரிவிக்கும் கருத்துக்களை வாக்காளர்கள் நம்ப தயாராக இல்லை என்றார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் குறை கூறினார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் நிலவுவதாகவும் திரு ஜி கே வாசன் தெரிவித்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை களைய திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததே இதற்கு காரணம் என்று அவர் தெரிவித்தார். போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்தவும் திமுக அரசு தவறிவிட்டதாக திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறினார்.
பொதுக்கூட்டங்கள் மற்றும் பிரச்சார நிகழ்ச்சிகளுக்கான நெறிமுறைகளை வகுப்பது குறித்து விவாதிப்பதற்காக வரும் 6ஆம் தேதி அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் மூத்த அமைச்சர்களின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் 35 பேரை உடனடியாக விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த 31 மீனவர்களும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 4 மீனவர்களும் இலங்கை கடற்படையினரால் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக அவர் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற கைது சம்பவங்கள் தமிழக மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை 114 மீனவர்களும் 247 படகுகளும் இலங்கை வசம் உள்ளதாகவும் இவற்றை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். பாரத் ரத்னா சர்தார் வல்லப்பாய் பட்டேலின் 150வது பிறந்த தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக திருப்பூரில் இன்று ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. ஒற்றுமையின் வலிமை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றதாக இதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் என் பிரின்சி. நான் தீரன் சின்னமலை காலேஜில் செகண்ட் இயர் மைக்ரோபயாலஜி படிச்சுட்ருக்கிறேன். நாங்களும் மைபாரத்தும் சேர்ந்து ஒற்றுமை பேரணி போனோம். அந்த பேரணியால் எங்களுக்கு வந்துட்டு ஒற்றுமையை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒற்றுமை ஏற்படுத்தினது வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு அவரை நினைவு கூறுற விதமாக நாங்கள் போனோம். ஒற்றுமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனாலையும் இந்த பேரணியில் கலந்துக்கிட்டதுனாலையும் எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் காலேஜுக்கும் மைபாரத் நிறுவனத்துக்கும் நன்றி.
வணக்கம், என்னோட பேர் நஸ்ரின் பானு. நான் தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். எங்களோட கல்லூரியும் மேரா யுவா பாரத் சேர்ந்து ஒரு ஒற்றுமை பேரணிக்காக நாங்கள் போயிருந்தோம். ஒற்றுமையால் நம்ம விடுதலைக்காக போராடின தலைவர்களான சர்தார் வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்த நாள் முன்னிட்டு நாங்கள் ஒற்றுமை பேரணி போயிருந்தோம். ஒற்றுமையினால விடுதலைக்காக போராடின அவரை பற்றி நாங்கள் வந்துட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் கல்லூரிக்கும் மேரா யுவா பாரத்க்கும் நன்றி.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்து வரும் 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்து வரும் 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மியான்மர், பங்களாதேஷ் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
நேற்று மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மியான்மர் கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலையும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் மியான்மர் மற்றும் வங்கதேச கடலோர பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திரு பிரவீன்குமார் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், 5 பேர் காயமடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் புதிய காவல் நிலையம் இன்று திறக்கப்பட்டது. மலேசியாவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். நாகப்பட்டினத்தில் உள்ள மெய்கண்ட மூர்த்தி சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயசி ஜோஷி வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜப்பானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் நாராயணன் சுனில் தியுத் லினா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் தென்னாப்பிரிக்காவின் ஸ்டீவன் ரோஜர்ஸை வென்றார். எகிப்தில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் லக்ஷ்மன் ஜெர்மனியின் செட்ரிக் ஸ்டாங்க் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் ஜொனாஸ் எரிக்சன் ஜிவட்ஸ், பிரான்சின் ஹியூகோ பியர் இணையை வென்றது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் சார்பில் பதக்கங்களை வென்றவர்களுக்கு பரிசுத் தொகையை இந்திய ஒலிம்பிக் சங்கம் அறிவித்துள்ளது. பஹ்ரைனில் நடைபெற்ற இப்போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றவர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாயும், வெள்ளிப்பதக்கம் வென்றவர்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாயும், வெண்கலப் பதக்கம் வென்றவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் பரிசுத் தொகையாக வழங்கப்படவுள்ளது. இப்போட்டியில் இந்தியா 13 தங்கம், 18 வெள்ளி, 17 வெண்கலப் பதக்கங்களை வென்றது.
மகளிர் லீக் கால்பந்து போட்டி அடுத்த மாதம் 20ஆம் தேதி தொடங்கும் என்று இந்திய கால்பந்து சம்மேளனம் அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இப்பணிகள் வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய கோப்பை ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயசி ஜோஷி வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.